நம் வாழ்க்கையில் ஒரு சிறிய நிமிட அமைதியை கூட காண முடியாமல் நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். பணியின் அழுத்தம், உறவுகளின் கவலை, மனதில் ஒலிக்கும் எண்ணங்களின் அலை, இவையெல்லாம் நம்மை வெளி உலகில் சிக்க வைத்து விடுகின்றன. ஆனால் நண்பர்களே, இந்த அலைகளின் நடுவில் கூட நம்முள் ஒரு அமைதி கடல் இருக்கிறது என்பதை தெரியுமா? அந்த கடலுக்குள் இறங்கும் வழியே தியானம். இந்த வீடியோவில் தியானத்தின் மூலம் நாம் எப்படி அந்த அமைதியையும் அந்த தெய்வீக பிரபஞ்ச சக்தியையும் உணர முடியும் என்பதையும், அதை எப்படி நம் வாழ்வில் நடைமுறைப்படுத்தலாம் என்பதையும் ஆழமாக பார்ப்போம். தியானம், மெடிடேஷன் என்பது எந்த மதத்திற்கோ தத்துவத்திற்கோ மட்டும் சொந்தமான ஒன்று அல்ல. அது மனித மனம் மற்றும் ஆன்மா இடையேயான பாலம். வேதங்கள் தியானத்தை தியானம் என்று குறிப்பிடுகின்றன. அதாவது சிந்தனையை ஒரு புனித மையத்தில் நிலைநிறுத்துவது. உபனிஷத்துகள் இதை மனோ நிகிரகம் என்று சொல்கின்றன. மனத்தின் அலைகளை அடக்கி அமைதியில் ஆழ்த்தும் கலை. பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், யோகி தியானத்தின் மூலம் தன்னை அறிந்து கொள்கிறான். அந்த அறிதல் அவனுக்கு பரம ஞானம் தருகிறது. இதனால் தியானம் என்பது வெறும் அமைதி அல்லது ஓய்வுக்கு மட்டுமல்ல, அது ஆன்மீக விழிப்புணர்வின் கதவு. நாம் தியானம் செய்யும்போது நம்முள் ஓடிக்கொண்டிருக்கும் சிந்தனை அலைகள் மெதுவாக தணிகின்றன. அந்த அமைதியின் ஆழத்தில்தான் நம் உண்மையான நான் வெளிப்படுகிறது. அந்த உணர்வுதான் பிரபஞ்ச சக்தியுடன் இணையும் முதல் படி. பலரும் தியானத்தை ஒரு மத வழிபாடு என்று நினைப்பார்கள். ஆனால் நவீன அறிவியல் கூட இன்று தியானத்தின் அற்புத விளைவுகளை ஒப்புக்கொள்கிறது. ஹார்வர்ட், MIT போன்ற பல்கலைக்கழகங்கள் மேற்கொண்ட ஆய்வுகளின்படி தியானம் நம் மூளையின் சில பகுதிகளில் நேரடி மாற்றங்களை உண்டாக்குகிறது. உதாரணமாக, அமிக்டாலா எனப்படும் பகுதி அழுத்தம் மற்றும் பயம் கட்டுப்பாடு தளர்கிறது. ப்ரீஃபரண்டல் கோர்டெக்ஸ் தீர்மானம் மற்றும் நிதானம் செயல்பாடு மேம்படுகிறது. உடலின் கோர்டிசோல் ஹார்மோன் குறைகிறது. இதனால் மன அழுத்தம் குறையும். தியானம் செய்யும் 20 நிமிடங்கள் கூட 8 மணி நேரம் உறங்கியதைப் போல மூளைக்கு ஓய்வளிக்கிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அதனால் தியானம் என்பது மதம் அல்ல, அது மனநலனுக்கான மருத்துவம். நண்பர்களே, இதுவரைக்கு நீங்கள் இந்த வீடியோவை ரசித்து வருகிறீர்கள் என்றால் இப்போதே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி ஆன்மீகம், அறிவியல், தியானம் ஆகியவற்றின் இணைப்பை ஆழமாக பேசும் வீடியோக்களை நீங்கள் தவற விடாதீர்கள். இந்த பிரபஞ்சம் முழுவதும் அதிர்வுகளால், விப்ரேஷன்ஸ் நிரம்பியுள்ளது. ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு பொருளும், ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு தனி அதிர்வில் இயங்குகிறது.
நாம் தியானம் செய்யும் போது நம் மூச்சு, சிந்தனை, இதய துடிப்பு அனைத்தும் ஒரே அதிர்வில் ஒத்திசைவாக மாறுகிறது. அந்த அதிர்வை பிரபஞ்ச அதிர்வுடன் இணைத்துக் கொள்ளும் நொடியில்தான் அந்தர்யாமி அனுபவம் தோன்றுகிறது. வேதங்களில் இதை சமாதி நிலை என்று கூறுகிறார்கள். அதாவது ஆன்மா பிரபஞ்ச சக்தியுடன் ஒன்றுபடும் நிலை. இந்த நிலையில் நம்மை பிரித்து நிற்கும் எல்லைகள் கரைந்து விடுகின்றன. நான் என்ற அகம் மாய்கிறது, நாம் என்ற ஒன்றே நிலைகிறது. இதில் சிலர் ஒளி காண்கிறார்கள், சிலர் சத்தம் கேட்கிறார்கள், சிலர் ஆனந்த அலை உணர்கிறார்கள். அது ஒவ்வொருவரின் சிந்தனை தளத்தின்படி மாறுபடும். தியானம் என்பது நம்மை உயிரின் மூல சக்தியுடன் இணைக்கும் ரகசியம். பலருக்கு தியானம் செய்ய ஆரம்பத்தில் சிரமமாக இருக்கும். மனம் சிதறும், எண்ணங்கள் வரிசையாக வரும், கவனம் தங்காது. ஆனால் அதற்கான சில எளிய வழிகள் உள்ளன. அமைதியான இடம், சத்தம் இல்லாத இடம் தேர்ந்தெடுங்கள். விளக்கை மந்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மெழுகுவர்த்தி அல்லது தீபம் வைத்து அதன் ஒளியில் மனதை நிலைநிறுத்துங்கள். சுகமான ஆசனம். முதுகை நேராக வைத்து அமருங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். மூச்சை இயல்பாக ஆழமாக இழுத்து மெதுவாக வெளியே விடுங்கள். மூச்சில் கவனம். மூச்சு உள்ளே வரும்போதும் வெளியே போகும்போதும் அதை பின்பற்றுங்கள். இந்த சுவாசத்திலேயே மனம் நிலைநிறுத்தப்பட்டால் அது தியானத்தின் முதல் நிலை. மந்திரம் அல்லது ஒலி, ஓம் எனும் நாதம் பிரபஞ்சத்தின் அடிப்படை அதிர்வாகும். அதை மெதுவாக உச்சரிக்கலாம் அல்லது மனத்தில் மட்டும் நினைக்கலாம். சிந்தனைகளை தள்ள வேண்டாம். மனம் சிந்திக்க ஆரம்பித்தால் கவலைப்பட வேண்டாம். அதை தள்ள முயற்சிக்காதீர்கள். அது தானாக அமைதியாகும். நேரம்: முதல் நாளில் 5 நிமிடம். பின்னர் 10, 15, 20 நிமிடமாக அதிகரிக்கலாம். முடிவில் நன்றி. தியானத்தை முடித்தவுடன் பிரபஞ்ச சக்திக்காக மனதில் நன்றி சொல்லுங்கள். இந்த வழிமுறையை தினமும் செய்தால் சில வாரங்களிலேயே உங்கள் மன அமைதி, ஆற்றல், வாழ்க்கை நோக்கம் மாறத் தொடங்கும். தியானம் ஒரு சாதாரண பழக்கமல்ல, அது வாழ்க்கையின் அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்தும் அனுபவம். மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை. தியானம் மனதை அமைதியாக்கி வெளி உலகின் கலவரத்திலிருந்து விலக வைக்கிறது. நீங்கள் எளிதில் கோபப்படமாட்டீர்கள், கவலை குறையும், தீர்மானம் தெளிவாக இருக்கும். உடல் நலன். தியானம் உடல் நரம்பு அமைப்பை சமநிலைப்படுத்துகிறது. இதய துடிப்பு சீராகும், இரத்த அழுத்தம் குறையும், நோய் எதிர்ப்பு சக்தி உயரும். ஆன்மீக வளர்ச்சி. தியானத்தின் மூலம் நம் வாழ்க்கையின் நோக்கம் தெளிவாகிறது. நம் உள்ளத்தில் கருணை, பக்தி, அன்பு, நன்றி ஆகியவை தானாக மலர்கின்றன. கர்ம பிணைப்புகள் குறைவு. நம் கடந்த காலத்தின் எதிர்மறை சக்திகள் தியானத்தின் மூலம் மெதுவாக மாறுகின்றன. அதாவது தியானம் ஒரு கர்ம சுத்திகரிப்பு யோகமாக செயல்படுகிறது.
பிரபஞ்ச ஒத்திசைவு. தியானம் நம்மை பிரபஞ்ச அதிர்வுகளுடன் இணைக்கிறது. அந்த ஒத்திசைவில் நம்முடைய எண்ணங்கள் நிஜமாக மாறும் ஆற்றல் பெறுகின்றன. என்ன நினைத்தாலும் அது நடக்கும் என்ற நிலைமை தியானம் செய்வோருக்கு இயல்பாக ஏற்படும். தியானம் என்பது வெறும் ஆன்மீக வழிபாடு அல்ல, அது வாழ்க்கையை மாற்றும் சக்தி. நம் மனதை அமைதியாக்கி நம் ஆன்மாவை விழிப்புணர்ச்சியுடன் இணைக்கும் ரகசியம். தியானம் நம்மை நம்முடைய உண்மையான நான் வரை அழைத்துச் செல்கிறது. அந்த நான் பிரபஞ்ச சக்தியுடன் ஒன்றாகும் போது அதுவே ஆனந்தம், அதுவே பரிபூரண அமைதி. இப்போது நீங்கள் எங்கு இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் 10 நிமிடங்கள் தியானம் செய்ய முயலுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளியை பரப்பும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் காமெண்டில் உங்கள் தியான அனுபவங்களை எழுதுங்கள். மிக முக்கியமாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள மணி அழுத்துங்க. அடுத்த ஆன்மீக பயணத்திற்கும் பிரபஞ்ச ரகசியங்களுக்கும் தயாராக இருங்கள்.